ஹபீபுர் ரஹ்மான் அப்படிங்கிறவங்க திருப்பூர்ல இருந்து கேட்குறாங்க. எனது கேள்வி, இஸ்லாமிய சகோதரர்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளிலும் இஸ்லாமிய அரசியல் கட்சிகளிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவ்வாறு செயல்பட அனுமதி உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசியல் கட்சியில செயல்படுறது அப்படின்னு பொதுப்படையா பார்த்தா அது ஒன்றும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட அம்சம் இல்லை. மார்க்கத்தில் அரசியலும் மார்க்கத்தில் உள்ளதுதான், பொதுவாக மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான். ஆனால் அரசியல்ல இருக்கிறோன்னு பொதுப்படையா சொல்லாம அந்த அரசியல் கட்சிக்குள்ள நம்ம என்ன செய்யறோங்கிறத வச்சு தான் ஒரு காரியம் தீர்மானிக்கப்படும். வியாபாரம் செய்யறது கூடுமா கூடாதா அப்படின்னா கூடுன்றலாம். ஆனா அவங்க என்ன வியாபாரம் செய்யறாங்க, எப்படி வியாபாரம் செய்யறாங்க, அது அதை வச்சு தான் அது சரியா தப்பான்னு தீர்மானிக்கப்படும். அந்த வகையில அரசியல் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க மார்க்கத்துக்கு முரண் இல்லாத வகையில, துதிபாடாத வகையில, வேற வேற மார்க்க ஒழுக்கங்களை கடைபிடித்து கொண்டு அதுல பயணிக்கும் பயணம் செய்கிற பொழுது அது அனுமதிக்கப்பட்ட பயணம் தான். ஒன்றும் அரசியல் கட்சி என்றாலே அது புறக்கணிச்சு தான் ஆகணும், அது ஹராமானது என்று சொல்வதற்கு உரிய முகாந்திரம் ஏதும் இல்லை. செய்யக்கூடிய செயல்பாடுகள் ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன, அவங்க எதை ஆதரிக்கிறாங்க, எதை எதிர்க்கிறாங்க, என்ன மாதிரியான பின்புலத்தில் என்ன விஷயங்களுக்கு போராடுறாங்க, எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க என்பதையெல்லாம் வைத்து தான் அவர்கள் செய்யக்கூடிய அந்த அரசியல் சரியானதா தவறானதா. சில நேரங்களில் ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்லிட முடியாது. சில விஷயங்கள்ல அவங்க தவறு செய்யறாங்க, சில விஷயங்கள்ல சரியா நடந்துக்கிறாங்க என்று சொல்லுகிற ஒரு சூழல் தான் பெரும்பாலும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால அரசியல் கட்சியில் பயணிப்பது ஒன்றும் மார்க்கத்துக்கு விரோதமானதுன்னு பொதுப்படையாக சொல்ல இயலாது.